ஒரு சைக்கிள். அழகு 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 சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்தே அருமையான மாடு. நோக்கி எடுக்குது. அலங்காநல்லூர் கீழக்கரை ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றிருக்கான். சக்கிமங்கலம் இளையராஜா மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்டம் ஆதன் பேரன் மலைச்சாமி மாடுப்பான். வவ்வால் தோட்டம் ஆதன் பேரன் மலைச்சாமி மாடு.
இது மேலே ஏறி வைய. ஏய் வைய சும்மா.
தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
ஏய், இடம் இல்லை அங்கே வைய.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார் வீரரா காதல் பார்த்தலாம். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள்.
இது மேலே வை, பார்த்துக்கிறேன்.
மதுரை மாவட்டம் என்னென்ன பண்றான் பாருங்க அவன். இதை சுத்துமாடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு டைமண்ட் குட்டை சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. மாடு சூப்பர் மாடு சுத்துது, மாடு சுத்துது. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிக்கிறது, ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல. சூப்பர் புடி தம்பி, புடிய விட்டுறாத, புடிய விட்டுறாத. சூப்பர் புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாட்டை விட்டு தம்பி. அடுத்து வர்ற மாடு வா, ஜாக்கிரதை வீரர்களை ஜாக்கிரதை. மாடு சுத்துது, இனிமே பிடிக்காதீங்க யாரும் மாட்டை. யானைமலை புதுப்பட்டி பள்ளி மேனேஜர் திரு பாண்டியன் அவர்கள், ஸ்ரீ மேனேஜர் பாண்டியன் அவர்கள், ஸ்ரீபா ஒரு ஆளு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் சைக்கிள் பா. அடுத்த வர மாடு சி கே துரைபாண்டி பெரியவர்கள் வினோத் வண்டியூர் பா. வண்டியூர் சி எம் துரைபாண்டி பெரியவர்கள் ஒரு ஆள் பிடிப்பா. விட்டு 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 கைத்த விட்டுருங்க அண்ணா. இனிமே ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கப்பா தம்பி, ஒரு ஆள் பிடிக்கணும். பத்திர பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு பிக்ஸி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர ஒரு மாடு நல்ல தம்பி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி வாங்கி தம்பி. மதுரை மாவட்டம் பாரமலையன் அம்மன்பட்டி கருப்பு சாமி மாடு ஒரு மிக்சி ஒண்ணு வாங்கிப்பா. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய மண்ணின் மைந்தன் வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பில் நடைபெறக்கூடிய Jallikattu மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். அவர்கள் வண்டியூர் நாற்பதாவது மாமன்ற உறுப்பினர் சார்பாக சோமேசன் அர்ஜுன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
அவனே எடுத்துக்கோ.
மாவட்டம் கருப்பாயூரணி வீரபத்ரன் சீலைக்காரி. ஒரு ஆள் பிடிக்கும் தம்பி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் பிடி தம்பி, இன்னும் நல்லா பிடிக்கிறேன், நல்ல பிடி. இன்னும் ஒரு சுத்து. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தொப்புலாம்பட்டி ஐந்து கோவில் சாயமா இருப்பான். மாண்புமிகு அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் கொடுத்துருங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் உலகம் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, நல்ல முயற்சி, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஏய் காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத தம்பி, காலை கட்டாத. பறக்க விடுது. யார் தொந்தரவு பண்ணாங்க? வீரரே காலை பத்திரம் நல்ல கேஸ் போட்டாப்ல தம்பி. அவரை குத்தி பறக்க விட்டுச்சு, இவனை கொண்டுகிட்டே போகுது. விட்டுற விட்டுற, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சைக்கிள் தான். மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் கல்லந்திரி நொண்டிசாமி சீனுமா இருப்பான். நொண்டிசாமி சீனுமா இருப்பான்.
இதை போய் பிடிச்சிருக்காங்க.
கல்லந்திரி நொண்டிசாமி சீனுமா இருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அகிம்சாவையா?
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. இலங்கைப்பட்டி ஏ கே ராஜா மாடு. இலங்கைப்பட்டி ஏ கே ராஜா மாடு தூரிய மூலமா இருப்பான். தொட்டுப்பார் புரிஞ்சுப்பார். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு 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 சூப்பர் மாடு. ஆத்தாரியாத்தே அருமையான மனுஷன் நோக்கி எடுக்குது. அலங்காநல்லூர் கீழக்கரை ஸ்டேடியமே அதிருது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சக்கிமங்கலம் இளையராஜன். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். விட்றா விட்றா நல்லா படி. மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். அப்பா வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஜி எம் மணிபுரர் திருமோகூர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். சைக்கிள்.
என்ன தம்பி பிடிக்கிற? எல்லாம் புரியல, திருப்தி இல்ல தம்பி, புரியல. மாங்குளம் பாலப்பழம்பட்டி வீரன் மாடுதான். புரியுது பாரு. ஒருத்தர் மட்டும் புடி. ஏன்னா இங்க கட்டுற சைக்கிள் ஓட்ட மாட்டேன்.
ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
புரியல, திருப்தி இல்ல தம்பி. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாடு மாடு மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகா அழகா சூப்பர் மாடு ஒரு சைக்கிள் தான். மதுரை மாவட்டம் ஒரு சைக்கிள். தொட்டு பார். ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். நரசிங்கம் முத்து கணேச் மாடு தான். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். நரசிங்கம் முத்துகிருஷ்ணன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பேசுறாங்க. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். சைக்கிள் மகமாய் சார்பாக தன்னாயிரம் மூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றதுதான். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் நரசிங்கம் கோகிலா மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் காந்தி நகர் திருஞான சம்பந்தர் ராமமூர்த்தி மாடுதான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் காலை வெற்றி பெற்றது. காலை உரிமையாளருக்கு ஒரு காந்தி நகர் ஸ்ரீ தொட்டிச்சியம்மன் கோயில் மாடுதான். மாடு மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். காத்தனேந்தல் மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வாட்டு பாட்டிலுமே இருக்காதுல ஜம்முன்னு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க. நல்லா பிடிங்க. ஒரு பிடி மட்டும் சூப்பர் தம்பி. ஆகா ஆகா கதிர கதிர பிடிச்சிட்டு தம்பி. ஒரே ஒரு பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரருக்கு ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் மலர்வெளி மலர்வெளி மாடு பட்டவன் பாண்டி மலர்வெளி மாடுதான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சார் வண்டியை கொஞ்சம் எடுத்து. கடச்சன் என்றால் ஆனந்தன் மாடு.
ஏய் சார் கழட்டி போறீங்களா?
என்னங்க அது மாடு வித்தியாசமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புல்லட் மாடு இருக்கு சைஸ். ஐயா ஐயா அமைச்சர் தொகுதியில டோக்கன் கொடுக்குறாருன்னா வீட்டுல எது கட்டினாலும் ஓட்டி வந்துடுறாங்களே. இதுக்கு மேல அந்த மாடை பிடிக்க முடியாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு மிக்சி.
உரிமையாளர்கள் இந்த மாடை வந்து வாழை பிடிக்கிறது, இந்த கால்ல கயிறு கட்டி விடுறதெல்லாம் பண்ணாதீங்க.
வீரர் வெற்றி என்னண்ணே வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு மிக்சி கொடுங்கண்ணே. வெள்ளியங்குன்ற புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடு தான். வெள்ளியங்குன்ற ஆண்டி கோயில் மாடு.
பாய் நல்ல மாடு பாய்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
கபாலியோட புள்ளைய
யார் மாடுனே பேரு? மாடு நல்ல பெரிய மாடு இருக்கு, பேரு தெரியல. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பாய்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று மாட்டு கொடுத்துருக்கிற ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் அண்ணன்
ஏய் லூஸ் பண்றீங்களா?
இலங்கையத்தில் பிரபாகரன் மாடுதான். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுது பரிசுல பண்ண மாடு டோக்கன் இல்ல. மாடு வெற்றி பெற்றது.
நீங்க ஒருத்தர் டோக்கன்லாம் வாடகை அவுத்தாங்களா?
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி சிவா சார்பாக புல்லட் சங்கர் பிரதர்ஸ் மாடுதான். புல்லட் சங்கர் பிரதர்ஸ் மாடு.